கத்தாரோட தலைநகரம் தோஹால தான் இருக்கும். ஓட்டுறது வந்து அரபி தான் ஓட்டுறாங்க ட்ரெயினை. ரெஸ்டாரண்ட் இதெல்லாம். அதோ ட்ரெயின் ஒயிட் கலர்ல போகுது பாருங்க. சிக்னல் ஊந்திருக்கு. சிக்னல் ஊந்ததால இந்த ட்ரெயின் நிக்குது. வேர்ல்டுலயே ஃபர்ஸ்ட் அது வந்து Qatar தான். வந்து அது உள்ள உள்ள பள்ளிவாசல். இங்க பாருங்க, ஒரு ஒயிட் கலர்ல ஒரு போர்ச் ஒன்று நிக்குது. ஜிடி த்ரீ போனா பின்னாடி ஒரு ட்ரெயின் வருது பாருங்க. சிக்னல்ல ஆள்லாம் கிராஸ் பண்றாங்க பாருங்க. கரெக்டா அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை தலைவன் கிராஸ் பண்ணி போயிட்டே இருக்கான். அந்த தோஹால உள்ள இந்த முஸ்ரிப்புக்குள்ள லொகேஷன் போட்டிருக்காங்க பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to back Siddiq travel view Qatar லேனு. இப்போ நம்ம Qatar ல எங்க இருக்கோம்னு பார்த்தாங்கன்னா மெயின் இடம் தான் Qatar லயே. Qatar ஓட தலைநகரம் தோஹால தான் இருக்கும். தோஹால இது என்ன இடம்னு பார்த்தாங்கன்னா முசிரிஃப் தான். பக்கத்தில் பார்த்தாங்கன்னா இங்கே ரோட்டுக்கு பக்கத்தில் ட்ரெயின் போகிற இதெல்லாம் கூட இருக்கு பாருங்க. ட்ரெயின்லாம் வரும் இந்த இடத்துல. நம்ம முதலாளியை கூட்டுக்கிட்டு டைரக்டாக முஸ்ரீஃப் தான் வந்தோம், வேற எங்கேயும் நம்ம போகல. முஸ்ரீஃப்ல கரெக்டாக நம்ம ஆறு நாற்பதுக்கு இறக்கி விட்டோம். ஆறு நாற்பதுக்கு இறக்கி விட்டுட்டு இங்கே கீழே இதுகிட்ட இங்கே அண்டர் கிரவுண்டு பார்க்கிங் இருக்கு. கீழே நம்ம அண்டர் கிரவுண்ட் பார்க்கிங்ல நம்ம காரை போட்டு நம்ம மேலே வந்துட்டோம். அதேமாரி இந்த இடத்துல பார்த்தோங்கன்னா கார் ஓட்டக்குள்ள ரொம்ப கேர்ஃபுல்லாகவே ஓட்டுன்னு. இன்னொன்று இங்கே சிக்னல் இருக்கு எல்லா இடத்துலையும். அந்த சிக்னலை கிராஸ் பண்ணால் ஃபைன்லாம் விழுவோம். இங்கே பாருங்க ட்ரெயின் வருது, நான் சொல்லியிருந்தேன் பாருங்க. இந்த ட்ரெயினை பாருங்க. இங்கே வந்து நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு போகணுன்னா இந்த ட்ரெயினில் ஏறி போகலாம். ட்ரெயினை பாருங்க, ஓட்டுறது வந்து அரபி தான் ஓட்டுறாங்க ட்ரெயினை. இது உள்ள பாருங்க, பார்க்கறதுக்கே ட்ரெயின் வேற லெவலில் சூப்பராக இருக்குங்க. இன்னொன்று சிக்னல்லாம் கூட இருக்கு. ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் போவாங்க ட்ரெயின் ஓட்டுறவங்க கூட. கார் கூட அந்த இடத்துல வருது பாருங்க. ட்ரெயின் அங்கே போயிட்டு ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதுவும் சிக்னல் உந்து உந்து இந்த மாதிரி கார்லாம் நின்று நின்று போகுது பாருங்க. அந்த மாதிரி சிக்னலுக்கு அந்த ட்ரெயினும் அதே மாதிரி சிக்னலுக்கு ஏற்ற மாதிரி தான் ட்ரெயினும் நவுந்து போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெயின் கிளம்பிருச்சு, சிக்னல் வந்துருச்சு, ட்ரெயின் போயிட்டு இருக்கு. அதே ட்ராக்லேயே பாருங்க காரும் போயிட்டு இருக்கு. அதான் இந்த முஸ்ரிப்போட ரொம்ப ஸ்பெஷலு. காரு போகிற இடத்துலயே ட்ரெயினும் போயிட்டு இருக்கோம். சிக்னல் ஊந்துருச்சு, திருப்பி ட்ரெயின் நின்றுச்சு. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து ஆளை ஏற்றுவாங்க. அந்த ட்ரெயின் ஏற்றுறதுக்கு அந்த இது இருக்கு பாருங்க, அந்த மஞ்சள் கலர் இது நான் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு மஞ்சள் கலர் ஒரு போர்டு மாதிரி ஒன்று இருக்கு பாருங்க. அங்கே தான் இன்னொன்று இந்த இடத்துல வந்து செக்யூரிட்டி வந்து எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. இந்த மாதிரி ட்ரெயின்லாம் வரக்குள்ள கார்லாம் யாரும் பார்க் பண்ணிடக்கூடாது அந்த மாதிரின்ட்டு சொல்லிட்டு, அதனால செக்யூரிட்டி எல்லா இடத்துலையும் வந்து நிற்கிறாங்க பாருங்க.
எல்லா இடத்துலையும் செக்யூரிட்டி தான். நம்ம இங்கே பயப்படணும்னு தேவையில்லை. தெரியுது பாருங்க ரெஸ்டாரண்ட் இதெல்லாம் பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். உள்ளெல்லாம் போனோம்னா இன்னொன்று இங்கே நம்ம எது சாப்பிட்டாலும் காசு அதிகம்தான். முந்நூற்றி ஐம்பது ரியாலு, நானூறு ரியாலு, ஐநூறு ரியாலு அந்த மாதிரி தான் வரும். அதேமாரி இந்த ட்ரெயினுக்கு ப்ரைஸ் எவ்வளோ வருதுன்னு நம்மளுக்கு தெரியல ஒழுங்கா. நம்ம போனது கிடையாது ட்ரெயினில், இந்த ட்ரெயின்லலாம். அதனால் ப்ரைஸ் எவ்வளோன்னு தெரில. தெரிஞ்சால் நான் உங்களுக்கு கமாண்டில் போட்டு விட்றேன். அதே மாதிரி வின்டர் சீசன்லாம் ஆரம்பிச்சதால இந்த ஊரில் இந்த அரபு கண்ட்ரியில் உள்ளவங்க நிறைய பேர் வருவாங்க. வின்டர் சீசன் ஆரம்பிச்சிட்டாலே இந்த இடத்த ஃபுல்லாகவே சுற்றி என்ன இருக்குன்னு பார்த்தாங்கன்னா ரெஸ்டாரண்ட்டு மட்டும்தான் இருக்குது. ஆனால் உள்ள இந்த ட்ரெயின் இதெல்லாம் போவோம். இதுக்கு பின்னாடி வந்து சூக் வக்காஃப் இருக்குது. இதுக்கு பின்னாடி சூக் வக்காஃப், அதுவும் தோஹாவோட தலைநகரம் தான் சூக் வக்காஃபு. அது உள்ள பார்த்தீங்கன்னா இந்த பள்ளிவாசல் இருக்குது. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஓல்டு திங்ஸு அந்த மாதிரி இதெல்லாம் கூட இருக்குது. நம்ம முதலாளி அங்கே போகிறாங்களா என்னான்ட்டு தெரில, நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா தோ ட்ரெயின் ஒயிட் கலரில் போகுது பாருங்க. பார்க்கறதுக்கே ட்ரெயின் வேற லெவலில் இருக்குங்க. இப்போ சிக்னலில் நின்றோம் பாருங்க, சிக்னல் ஓப்பனில் தான் இருக்குது, ட்ரெயின் போயிடும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஹேண்டிகேப் கூட இந்த ட்ரெயினில் ஏறலாம். அந்த மாதிரி வசதிலாம் இந்த ட்ரெயினில் இருக்குது. இந்த ஏற்றுறாங்க பாருங்க. முஸ்ரீஃப்னா சூப்பராகவே இருக்கும் எல்லா இடத்துலையும். அதேமாரி ஸ்போர்ட்ஸுக்காரும் இங்கே ரொம்ப அதிகமாக வரும். இந்த பனி டைம் இருக்கிறதால, நார்மல் டைம்லேயே வரும், இருந்தாலும் பனி டைமாக இருக்கிறதால ரொம்ப அதிகமாக வரும். அதேமாரி இந்த இடத்துல பாருங்க சிக்னல் ஊந்துருக்கு. சிக்னல் ஊந்ததால இந்த ட்ரெயின் நிற்கிது. இங்கே பாருங்க, இந்த சைடும் கார் நிற்கிது, இந்த சைடும் கார் நிற்கிது. இந்த சிக்னல் ஊந்தா தான் அந்த ட்ரெயின் வந்து மூவ் ஆகும். அதனால வெயிட்டிங்கு. அதேமாரி கிராசிங்லாம் கூட இருக்கு, நடந்து போகிறவங்க கிராஸ் பண்ணி போகிற மாதிரி. பின்னாடி பார்த்தாங்கன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் கார் ஒன்று நிற்கிது பாருங்க, ஆரஞ்சு கலரில், பார்க்கறதுக்கே வேற லெவலில் இருக்கு. சிக்னல் ஊந்துருச்சு, ட்ரெயின் கிளம்ப போகுது பிள்ளைக்கு. இங்கே பாருங்க, ஒயிட் கலரில் பார்க்கறதுக்கு வேற லெவலில் இருக்கு ட்ரெயின். போயிடுச்சு ட்ரெயினும். நம்ம இந்த இடத்த கொஞ்சம் தூரம் ரவுண்ட் அடிப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டு பார்த்தீங்கன்னா மெட்ரோ தெரியுது பாருங்க, மெட்ரோவும் இருக்கு முஸ்ரீஃப்ல. அது பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லோக்கல் உள்ள சுத்துறதுக்கு அந்த ட்ரெயின், அதுக்கு தான் அந்த ட்ரெயின். இது ஆப்போசிட்ல தெரியுறது வந்து மெட்ரோ. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுட்டு கடைலாம் இருக்கு. இந்த மேலே கீழே எல்லாமே ஃபுட்டு கடை தான். அதே மாதிரி இங்கே வந்து கார் பார்க்கிங் பார்த்தா அண்டர் கிரவுண்டு கார் பார்க்கிங் இருக்கு. இந்த இடத்துல வந்து கார் பார்க்கிங் மட்டும் எவ்வளோ நிப்பாட்டலாம்னு சொல்லலாம்னு பார்த்தாங்கன்னா, எத்தனை கார் நிப்பாட்டலாம் பார்த்தாங்கன்னா கரெக்டாக ஆறாயிரத்தி ஐநூறு கார் நிப்பாட்டலாம். கத்தார்லேயே வின்னர்ஸ் ரெக்கார்டு எடுத்ததுன்னு பார்த்தாங்கன்னா இந்த அண்டர் கிரவுண்டு பார்க்கிங் தான். ஆறாயிரத்தி ஐநூறு காரு அண்டர் கிரவுண்டு பார்க்கிங்ல நிப்பாட்டலாம். வேர்ல்டுலேயே ஃபர்ஸ்ட் அது வந்து Qatar தான். வந்து Qatar வந்து இந்த வின்னர்ஸ் ரெக்கார்டு இதுல இடத்துல பிடிச்சி ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கு.
இது இருக்கு பாருங்க அண்டர் கிரவுண்டு பார்க்கிங் எல்லா இடத்துலையும் இருக்கு. கரெக்டாக பாருங்களேன், ஆறாயிரத்தி ஐநூறு கார்னா எப்படி? இப்போ நம்ம பார்க் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம வந்து மேலே வரத்துக்கே எவ்வளோ மணி நேரம் ஆகும்னு கூட தெரியாது. நம்ம சுற்றி சுற்றி வழி தெரியாமல் போயிட்டு இருக்க வேண்டியதான். என்னன்னு பார்ப்போம். வண்டியை வெளில எடுக்கக்குள்ள தான் ரோடெலாம் கன்ஃபியூஷன் ஆகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் வர ஆறாயிரத்தி ஐநூறு கார் நிற்கிற இடம்னு சொன்னேன். பார்ப்போம் நம்ம வண்டி எடுக்கக்குள்ள எப்படி இருக்குன்ட்டு, டஃப்பு கொடுக்குதா என்னான்ட்டு. சுற்றி சுற்றி அதுக்கே ஒரு பத்து நிமிஷம் ஆகிடும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஜிஎம்சி நிற்கிது, ஓல்டு மாடலு. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஜீப் டைப்பில் ஒரு வண்டி நிற்கிது. லேண்ட் ரோவர்லாம் கூட வந்துட்டு இருக்கு பாருங்க. பின்னாடி வந்து லேண்ட் குரூசரு. ட்ரெயின் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருத்தர் ட்ரெயின் வந்துட்டே இருக்கும் இந்த இடத்துல எனி டைமும். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிராசிங்கை கிராஸ் பண்ண தான் நிற்கிறோம். சிக்னல் வந்து நோ என்ட்ரியில் இருக்குது. சிக்னல் வந்தோன்னா கிராஸ் பண்ண உடனே தான் ரோட்டை. முதலாளியை கொண்டு வந்து இந்த இடத்துல தான் நம்ம இறக்கி விட்டோம். அதில் வந்து முஸ்ரிஃப்னு போட்டிருக்கு பாருங்க. அதில் தெரிதா கொஞ்சம் லைட்டாக கிளியர் இல்லாமல் இருக்குது. இந்த பார்க்குன்னு போட்டிருக்கு பாருங்க, அங்கே தான் முஸ்ரிஃப்னு போட்டிருக்கு பாருங்க. ட்ரெயின் வந்து இதில் போவோம். இப்போ வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா கார் வந்து உள்ளே பூந்து போயிடக்கூடாதுன்ட்டு கரெக்டாக அந்த ட்ரெயின் வரக்குள்ள மட்டும் இந்த செக்யூரிட்டி இருக்காரு பாருங்க. இந்த செக்யூரிட்டி போயிட்டு அந்த ட்ரெயின் வரக்குள்ள அந்த இதை போயிட்டு ஓப்பன் பண்ணுவாங்க வச்சிருக்காங்க. ஏன்னா உள்ள ஆளுங்கெல்லாம் நடந்து போயிட்டு வருவாங்க. அந்த ட்ரெயினும் உள்ள போயிட்டு இருக்கோம். இது உள்ள பாருங்க, இது உள்ள நம்ம போய் ரவுண்ட் அடிப்போம் எப்படி இருக்குன்ட்டு. உள்ள சொன்ன பாருங்க, ரெஸ்டாரண்ட்டாவே இருக்கு உள்ள. பார்த்தாங்கன்னா அது உள்ள உள்ள பள்ளிவாசல் அதுதான் இது. தொழுவுறவங்க தொழுதுட்டு வரலாம். கரெக்டாக அந்த பள்ளிவாசல்ல லேடிஸ்க்கு தனியாக இருக்கு, பாய்ஸுக்கு தனியாக இருக்கு. ரெண்டு விதமாக பிரித்து வச்சுருக்காங்க. லேடிஸும் தொழுலாம், பாய்ஸும் தொழுலாம் அந்த பள்ளிவாசலில். இந்த பார்க்கிங்லாம் பார்த்தாங்கன்னா விஐபி பார்க்கிங்கு. இந்த இடத்துல நம்ம வண்டி நிப்பாட்டினாலே இரநூறுவா, ஒரு மணி நேரத்துக்கு இரநூறுவா Qatar ரியாலு. இங்கே பாருங்க, ஒரு ஒயிட் கலர்ல ஒரு போர்ச் ஒன்று நிற்கிது. ஜிடி த்ரீ போர்ச் மாடலில் ஜிடி த்ரீ வண்டி இருக்கு. ரெட்டு கலர்ல பார்க்கறதுக்கு ரொம்ப லுக்கு வேற லெவலில் இருக்கு. இப்போ பார்த்தாங்கன்னா பின்னாடி ஒரு ட்ரெயின் வருது பாருங்க. அந்த ட்ரெயின் வந்து மூணாவது ட்ரெயின். இதோட சிக்னல்ல நின்று வருது. போயிட்டு இருக்கு பாருங்க ட்ரெயின். சிக்னல் ஓப்பன்ல தான் இருக்கு. நான் சொல்லியிருந்தேன் பாருங்க, செக்யூரிட்டி வந்து கரெக்டாக அந்த இதை ஓப்பன் பண்ணி விடுவாங்கன்ட்டு. அதே மாதிரி இப்போ வந்து ஓப்பன் பண்ணி விட்டாங்க பாருங்க. ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இருக்கு பாருங்க. நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இருக்கு பாருங்க ட்ரெயின். பட் திருப்பி ட்ரெயின் போனோம்னா அந்த இடத்த வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. க்ளோஸ் பண்ணிட்டு கார் போகாத அளவுக்கு இதோ மூடுறாங்க பாருங்க. இதோ செக்யூரிட்டி வைக்கிறாங்க பாருங்க கரெக்டாக. சிக்னல்ல ஆள்லாம் கிராஸ் பண்றாங்க பாருங்க. சிக்னல் வந்துருச்சு. இங்க அடிக்கடி வந்து ஆள்லாம் கிராஸ் பண்ணுவாங்க. ஆப்போசிட்ல பார்த்தாங்கன்னா ஒரு பில்டிங் ஒன்று தெரியுது பாருங்க.
இன்னொன்று இந்த இடத்துல கேமரா அதெல்லாம் அதிகமாக இருக்கும், ஃபைனும் அதிகமாக வரும். யாராச்சும் ஆள் வரக்குள்ளே நம்ம போயிட்டு இடிக்கிற மாதிரி போயிட்டு நிப்பாட்டிட்டோம்னா கண்டிப்பாக ஃபைனு தான். மேலேயே கரெக்டாக கேமரா இருக்குது பாருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அந்த சிக்னலுக்கு மேலே இருக்குது, ஒயிட் கலரில் தெரியுது பாருங்க. இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க, அது இருக்கு பாருங்க. சிக்னல் வந்துருச்சு, வண்டி வந்துட்டு இருக்கு. இதோ ஒரு ஒயிட் ட்ரெயின் ஒன்று போகுது பாருங்க. கரெக்டாக அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை தலைவன் கிராஸ் பண்ணி போயிட்டே இருக்கான். அந்த மாதிரி ட்ரெயினுக்கு பஞ்சமே இல்லை, அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிராஸ் பண்ணி போயிட்டே இருக்கு பாருங்க ட்ரெயின். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முதலாளி வந்து கால் பண்ணிட்டாங்க. அதனால நம்ம காரை எடுக்க அண்டர் கிரவுண்ட் பார்க்கிங்ல காரை நிப்பாட்டி இருக்கோம். காரை போயிட்டு எடுத்துட்டு போவோம். அந்த சிக்னல் இருக்கு பாருங்க, இந்த சிக்னலுக்கு ஆப்போசிட்ல இதோ தெரியுது பாருங்க. இதுதான் வந்து இந்த லிஃப்ட்டுக்கு போகிற வழி. கீழே அண்டர் கிரவுண்ட் பார்க்கிங்கு கீழே சொல்லியிருந்தேன் பாருங்க. ஆறாயிரத்தி ஐநூறு காரு, சும்மாவா ஆறாயிரத்தி ஐநூறு காரு பார்க்கிங் இருக்கு. பார்ப்போம், அதில் நம்ம காரு எங்கே நிற்கிதுன்னு நம்மளுக்கு தெரியும், அதனால பிரச்சனை இல்லை. கரெக்டாக வந்தாங்கன்னா காரு எங்கே நிற்கிது அதேமாரி எல்லாத்தையும் பார்த்து வச்சுக்கோங்க. அதேமாரி இந்த தோஹாவில் உள்ள இந்த முஸ்ரிப்புக்குள்ள லொக்கேஷன் போட்டிருக்காங்க பாருங்க. சும்மா ஒரு சின்ன மேப்பு மாதிரி போட்டிருக்காங்க. நம்ம கன்ஃபியூஷன் ஆகிக்கோன்னா இந்த இதை கரெக்டாக பார்த்துக்கலாம் என்ன இதுன்ட்டு. இப்போ பார்த்தோங்கன்னா லிஃப்ட்டுக்கு தான் நம்ம வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். லிஃப்ட் ஓப்பன் ஆகணும்னா கீழே போயிட்டு கார் எடுக்க வேண்டியது தான். பார்த்தாங்கன்னா லிஃப்ட்டில் ஏறியாச்சு. லிஃப்ட்டில் ஏறிட்டு காரை போயிட்டு அண்டர் கிரவுண்டு பார்க்கிங்கில் போயிட்டு எடுப்போம். இப்போ வந்து மூணாவது ஃப்ளோரில் காரை நிப்பாட்டியிருக்கோம். ஆறாவது ஃப்ளோர் மட்டும் தான் இருக்குது. இங்கே போட்டிருக்கு பாருங்க, கரெக்டாக ஆறாவது ஃப்ளோர் மட்டும் தான் இருக்குது பார்க்கிங்கு. அதில் வந்து ஒரு ஒரு இதுக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஐநூறு காரு ஆயிரம் காரு அந்த மாதிரி நிப்பாட்டலாம். அந்த மாதிரி ஒரு பெருசாக தான் இருக்குது. நம்ம வந்தாச்சு, காரை போயிட்டு எடுப்போம். அண்டர் கிரவுண்டு பார்க்கிங் வந்தாச்சு. போயிட்டு காரை போயிட்டு எடுப்போம். காரை நிப்பாட்டியிருக்கோம். எந்த காருன்ட்டு இதில் போயிட்டு பார்க்கணும். ஃபுல்லாகவே காரு தான். நம்ம காரு எங்கே நிற்கிதுன்ட்டு பார்ப்போம். இதுக்கு பக்கத்தில் தான் நிற்கிது, இருந்தாலும் நம்ம பார்த்துக்கணும். இருந்தாலும் ஒரு தடவை கரெக்டாக கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகும், எல்லா இடமும் ஒரே இடம் மாதிரியே இருக்கும், அதனால சொல்கிறேன். ஆ அதோ நிற்கிது பாருங்க. பார்த்தாங்கன்னா இந்த அண்டர் கிரவுண்டு பார்க்கிங் விட்டு வெளில வர்றதுக்குள்ளே இவ்வளோ லேட் ஆயிடுச்சு. இவங்க ஒரு கார்டு கொடுப்பாங்க, அந்த கார்டில் போயிட்டு கீழே ஏடிஎம் இருக்கும். அந்த ஏடிஎம்ல ஒன் ஹவருக்கு வந்து மூணு ரியால் பே பண்ணோம். பே பண்ணிட்டு இப்போ தான் நம்ம வெளியிலேயே வரோம். நம்ம முதலாளி வேறு கால் பண்ணிட்டு இருக்காங்க, பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முதலாளியை பிக்கப் பண்ண கிட்ட போயிட்டோம். இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.